ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்ளுகிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். கர்த்தர் நல்லவர் என்பதை இன்றைய நாளில் நீங்கள் ருசித்து பாருங்கள். இன்றைய நாளில் உங்களுக்காக ஒரு தேவ வசனத்தை நான் வாசித்து உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு நீங்கள் இந்த வேத வசனத்திலே இணைந்திருங்கள். மத்தேயு சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம். மனுஷகுமாரன் கெட்டு போனதை இரட்சிக்க வந்தார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முதல் மனிதனாய் இந்த உலகத்திலே அவதரித்தார். அவர் இந்த உலகத்துல வந்ததுடைய நோக்கம் கெட்டு போனதை ரட்சிக்கும்படி வந்தார். மனுஷகுமாரன் என்பது இயேசுவுக்கு சொல்லப்பட்ட பெயர். இயேசு கிறிஸ்து கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். இந்த உலகத்திலே ஏதாவது ஒரு காரியம் கெட்டு போனால் அதை எடுத்து தூர போடுவார்கள், அல்லது வீசி விடுவார்கள், அல்லது அதை குப்பையிலே கொட்டி விடுவார்கள். அது இனி யாருக்கும் உதவாது என்று சொல்லி அவர்கள் முடிவெடுத்துக் கொள்வார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் தம்முடைய சொந்த கரங்களினாலே மனிதனை மண்ணினாலே உருவாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. மண்ணில் இருக்கிற அத்தனை மூலக்கூறுகளும் மனுஷனுடைய சரீரத்தில் இருப்பதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமுடைய சொந்த கையாலே உருவாக்கின மனிதன் கெட்டு போனாலும், அவனுடைய வாழ்க்கை கெட்டு போனாலும், குடும்பம் கெட்டு போனாலும், தனிப்பட்ட ஜீவியம் கெட்டு போனாலும், எது எந்த பகுதிகள் கெட்டு போனாலும் அப்படியே தூக்கி குப்பையிலே எறிந்து விட மாட்டார்கள். வீட்டிலே ஒரு உணவு அதிகம் பழுதாய் போய் துர்நாற்றம் வீசினா அதை எடுத்து யாரும் உண்ண மாட்டார்கள். அதை எடுத்து அப்படியே வீசி விடுவார்கள், வெளியிலே குப்பையிலே கொட்டி விடுவார்கள். அது யாருக்கும் பிரயோஜனப்படாது. இதே போல மனிதனுடைய வாழ்க்கையும் கெட்டு போனா யாரும் அந்த மனிதனோடு ஐக்கியப்பட மாட்டாங்க, யாரும் அந்த மனிதனோடு சேர மாட்டாங்க. அந்த மனிதன் ஒதுக்கப்பட்ட மனிதனாய், தள்ளப்பட்ட மனிதனாய், புறக்கணிக்கப்பட்ட மனிதனாய், பிரயோஜனப்பட்டவனாய், எல்லாராலும் சமுதாயத்துல ஒதுக்கப்பட்ட ஒரு மனுஷனாய் அவன் மாறி விடுவான். ஆனா அப்படிப்பட்ட மனிதர்களை தேடி வந்து கெட்டு போனவர்களை மீட்டெடுக்கிறவராய் இயேசு வந்தார். மீண்டும் அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார், மீண்டும் ஒரு வாழ்க்கையை கொடுக்க விரும்பினார். ஏனென்று சொன்னால் அவர் மனிதனை உருவாக்கின தெய்வம், மனுஷனை போல் அல்ல தெய்வம். தெய்வம் இயேசு மனிதனை உருவாக்குனதுனால அவர் அதை எறிந்து விடக்கூடிய பாத்திரமாய் மனிதனை பார்க்கவில்லை, மீண்டும் உருவாக்குற ஒரு பாத்திரமாய் அவர் பார்க்கிறார். வேதாகமத்திலே ஒரு வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, குயவன் மண்பாண்டம் ஒன்றை திரிகையிலே வைத்து வனைந்து கொண்டிருந்தானாம். அப்பொழுது அவனுடைய கையிலே அந்த மண்பாண்டம், அந்த களிமண் கெட்டு போயிட்டுதாம். அதாவது அவன் விரும்பின பாத்திரமாய் அதை உருவாக்க முடியாதபடி பிழைத்து போய்விட்டது. அப்பொழுது அவன் தன்னுடைய பார்வைக்கு சரியாய் கண்டபடி வேறு ஒரு பாத்திரமாய் வனைந்தான் என்று வேதத்திலே சொல்லப்படுகிறது. ஆகவே இயேசு கிறிஸ்து பரம குயவனாய் இருக்கிறார். அவர் சிருஷ்டிகராக இருக்கிறார். சர்வத்தையும் சிருஷ்டித்த சிருஷ்டி கர்த்தாவாய் அவர் இருக்கிறார். ஆகவே அவர் உங்களையும் மற்றவர்களையும் என்னையும் உருவாக்குகிறவர். உருவாக்கும் போது எங்களோட வாழ்க்கை ஒரு முறை கெட்டு போனால், குடும்ப வாழ்க்கை கெட்டு போயிருக்கலாம், பாவத்து நிமித்தம் கெட்டு போயிருக்கலாம், பல சூழ்நிலைகள் நிமித்தம் உங்களோட ஜீவியம் கெட்டு போனதா இன்றைக்கு இருக்கலாம். ஆனால் இயேசு பரம குயவன், பூமிக்குரிய குயவன் அல்ல, அவர் பரலோகத்தின் குயவன். அந்த குயவன் உங்களை வனைய விரும்புகிறார். மீண்டும் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை தர விரும்புகிறார். மீண்டும் உங்களோட வாழ்க்கையை புதிதாக்க விரும்புகிறார். அதுதான் உங்கள் நாட்கள் புதிதாகும், உங்களோட வாழ்க்கை புதிதாகும், உங்களோட குடும்பம் புதிதாகும். மீண்டும் ஒரு காரியத்தை அவர் உங்களோட வாழ்க்கையில கொண்டு வர விரும்புகிறார். மீண்டும் நன்மையானவைகள் உங்களோட வாழ்க்கையில வர விரும்புகிறார் அவர். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது ஒரு வசனத்திலே, இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே நீ மறுபடியும் கட்டுவிக்கப்படுவாய் என்று இயேசு சொன்னார். அப்ப ஒரு கன்னி பெண்ணை போல இஸ்ரவேல் தேசத்து மக்களை பார்க்கிறார் அவர். அவங்களோட வாழ்க்கை கெட்டு போனதாயிற்று. இப்பொழுது அவர்கள் மீண்டும் அவர்களை கட்டி எழுப்புவேன் என்று அவர் வாக்களிக்கிறார். அதே போல வாலிப வயதிலே உங்களோட வாழ்க்கை கெட்டு போயிருக்கலாம், அல்லது திருமணமான ஆரம்பத்திலே உங்களோட வாழ்க்கை கெட்டு போயிருக்கலாம், அல்லது வயதான காலத்துக்கு கொஞ்சம் முதல் உங்களோட வாழ்க்கை கெட்டு போயிருக்கலாம். ஐயோ, என்னை கெட்டவன் என்று எல்லாரும் சொல்றாங்க, என்னை கெட்டவள் என்று எல்லாரும் சொல்லுகிறாங்க, என்னோட யாரும் பேசுவதில்லை, என்னோட யாரும் பழகுவதில்லை, யாரும் என்னை சுகம் விசாரிப்பதில்லை, யாரும் என்னோடு ஐக்கியப்படுவதில்லை, நான் செய்தது தவறுதான், நான் ஒரு கெ கெட்டு போன ஒரு வாழ்க்கை ஆயிட்டு என்ற வாழ்க்கை, ஆனா எல்லாரும் என்னை ஒதுக்கி புறக்கணித்து தள்ளிக்கொண்டே வருகிறார்கள், இனி யாரும் என்னை சேர்த்து கொள்ள மாட்டார்கள். வேதம் சொல்லுகிறது, யாரும் சேர்த்து கொள்ளாத ஆட்டை போல நான் இருக்கிறேன் என்று. அப்படியாயும் உங்களோட வாழ்க்கை இன்றைய நாள்ல இருக்கலாம். உங்களோட வாழ்க்கை கெட்டு போன ஒரு வாழ்க்கையா இருக்கலாம். உங்களோட வாழ்க்கையை பிறர் கெடுத்து இருக்கலாம். பிறரினால் உங்களோட வாழ்க்கையை கெடுக்கப்பட்டு கெட்டு போனதாய் மாற்றப்பட்டு இருக்கலாம். ஆனா அந்த வாழ்க்கையை கெடுத்தவர்கள் குற்றவாளியாய் சமுதாயம் பார்க்காது. கெடுக்கப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையை தான் சமுதாயம் கூடாததாய் பார்க்கும். ஆனா இயேசு அப்படிப்பட்ட தெய்வம் கிடையாது. கெட்டு போனவருடைய வாழ்க்கையை, கெட்டு போனதை ரட்சிக்கும்படி இயேசு இந்த பூமிக்கு வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது.
பரலோகத்தின் தேவன் பூமிக்கு இறங்கி வந்ததனுடைய ஒரே நோக்கம், யார் யாருடைய வாழ்க்கையெல்லாம் கெட்டு போயிட்டோ, யார் யாருடைய வாழ்க்கையெல்லாம் சேர்த்து கொள்ளப்பட முடியாதபடி புறக்கணிக்கப்பட்டு ஒரு மூலையில ஒதுங்கி இருக்க பண்ணிவிட்ட பண்ணிவிடப்பட்டிருக்கிறதோ, சிலருடைய வாழ்க்கையை நாம் வாழ்வதை விட சாகிறது நல்லம், அவ்வளவா என்னுடைய வாழ்க்கையை கெடுத்து விட்டார்கள். என் வாழ்க்கை கெட்டு போயிட்டு துர்நாற்றம் வீசுகிறது போல என் வாழ்க்கை இருக்கிறது. என் சரீரம் வியாதியினாலே பாதிக்கப்பட்டு வேதனையினாலே பாதிக்கப்பட்டு என்னுடைய நாட்கள் இப்படியாய் இருக்கிறதே என்று சொல்லி நீங்க இன்றைய நாள்ல அழலாம், புலம்பலாம், கதறலாம். உங்களுடைய வேதனை யாரிடம் சொல்ல முடியும், யார் உங்களை புரிந்து கொள்ள முடியும் என்று நீங்க கேட்கலாம். ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார் மனுஷகுமாரன் என்று. அதலால் இயேசு உங்களை நேசிக்கிறார். உங்களுடைய கெட்டு போன வாழ்க்கையை மீண்டும் உருவாக்க அவரால் முடியும். அந்த குயவன் மீண்டும் இன்னொரு பாத்திரமாய் வனைந்தது போல உங்களோட வாழ்க்கையை மாற்ற முடியும். இயேசுவால் முடியும். என்னால முடியாது, உங்களால முடியாது, பிறரால முடியாது, இயேசுவால் முடியும். இயேசுவால் எல்லாம் கூடும். வேதம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி. அப்படியாய் உங்களோட வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த இயேசு கிறிஸ்து உங்களோட வாழ்க்கையிலே கூட இல்லாதனால தான் உங்களோட வாழ்க்கை கெட்டு போனது, நீங்கள் கெட்டு போனீர்கள். ஆனால் இன்றைய நாள்ல உங்களை நேசிக்க இந்த உலகத்துல யாரும் இல்லாம இருக்கலாம். ஆனா உங்களுக்காய் தன்னுடைய ஜீவனை கொடுத்து உங்களை நேசிக்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். அந்த தெய்வத்தினுடைய பேர் தான் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து என்றால் அவர் தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர் என்பது இயேசு என்னும் வார்த்தையினுடைய அர்த்தமாயிருக்கிறது. கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று அதற்கு பொருளாக்கம் உண்டு. ஆகவே உங்களோட வாழ்க்கையிலே இயேசுவை நீங்க ஏற்றுக்கொள்ளாதன இயேசு அல்லது இயேசு உங்களோட வாழ்க்கையில இல்லாதனால் உங்களோட வாழ்க்கை கெட்டு போயிட்டு. ஆனா இயேசு இன்றைய நாள்ல உங்களோட கெட்டு போன வாழ்க்கையை மீண்டும் உயிர்ப்பிக்க விரும்புகிறார், மீண்டும் புதுப்பிக்க விரும்புகிறார், மீண்டும் ஒரு புதிய வாழ்க்கையை தர கர்த்தர் விரும்புகிறார். உங்களுடைய வாழ்க்கையில இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் இந்த உலகத்துல வந்து உம் உலகத்துல வாழுகிற எல்லா மக்களுடைய, உங்களுடைய, என்னுடைய எல்லாருடைய பாவங்களையும் தன் சரீரத்தில் ஏற்று சிலுவை மேல அவர் சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றும் உயிருள்ளவராய் இருக்கிறார். நேற்றும் என்றும் என்றும் மாறாத தெய்வமாய் இயேசு இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் மரணத்தை ஜெயித்தவராய் இருக்கிறார். ஆதலால் கெட்டுப்போன உங்களுடைய வாழ்க்கையை ரட்சிக்கும்படி வந்த இயேசு இன்றும் உங்களுக்காய் காத்திருக்கிறார். இந்த நிமிஷம் முதல் கெட்டுப்போன உங்களுடைய வாழ்க்கையை, யாருக்கும் பிரயோஜனமற்று போன உங்களுடைய வாழ்க்கையை அநேக ஆயிரக்கணக்கான மக்களுக்கு பிரயோஜனம் உண்டாகத்தக்கதாய் மாற்றத்தக்கதாய் இயேசு உங்களை அழைக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்கள் அன்பா இருக்கிறார். இயேசு உங்களுக்காய் சிலுவையில தன் ஜீவனை கொடுத்திருக்கிறார். ஆதலால் உங்களுடைய பாவங்கள், உங்களுடைய பிதாக்கள் முற்பிதாக்கள் வழியாய் பின்தொடர்ந்து வந்த பாவங்கள் உங்களுடைய வாழ்க்கையை கெட்டுப்போக பண்ணிட்டு அல்லது பரம்பரை சாபங்கள் கெட்டு போக பண்ணிட்டு, ஆனா அத்தனை பாவங்களில் இருந்தும் உங்களை விடுதலையாக்கி, சாபங்களிலிருந்து உங்களை விடுதலையாக்கி, இயேசு தன்னுடைய பிள்ளையாய் உங்களை மாற்றி உங்களோட வாழ்க்கையை புதிய வாழ்க்கையாய் ஆசீர்வதிக்கும்படி இன்றைய நாளில் விரும்புகிறார். உங்களுக்காய் நீங்க அவரை அறியாது இருந்த போதுமே உங்களுக்காய் மரித்த இயேசுவை உங்களோட உள்ளத்திலே நீங்க உங்களுடைய சொந்த இரட்சகராய் தெய்வமாய் ஏற்றுக்கொள்வீர்களானால் இயேசு உங்களுக்குள்ளே வருவார். உங்களுடைய பாவங்களை மன்னிப்பார், உங்களுடைய சாபங்களை முறித்து போடுவார். கெட்டுப்போன உங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் ஒரு புதிய அற்புதமான அநேகருக்கு ஆசீர்வாதமான வாழ்க்கையாய் இயேசு மாற்றுவார். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். நீங்கள் விசுவாசித்தால், அவரை அவரை நம்பினால் நான் இப்பொழுது உங்களுக்கு ஜெபிக்க போகிறேன். என்னோடு சேர்ந்து இந்த ஜெபத்தை நீங்கள் செய்யுங்கள். அன்புள்ள தெய்வமே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே உம்மை நோக்கி பார்க்கிறோம். இயேசுவே, என் உள்ளத்துக்குள்ளே வாரும், என் பாவங்களை மன்னியும். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை குயவன் கரத்துல கெட்டு போன அந்த களிமண்ணை போல இருக்கிறது. யாரும் என்னை சேர்த்துக் கொள்வதில்லை. எனக்கென்று ஒரு எதிர்காலம் இனி இல்லை. நான் தள்ளப்பட்டு புறக்கணிக்கப்பட்ட பாத்திரமாயிருக்கிறேன். இயேசுவே, உம்மை நான் என்னுடைய உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டதுனால என் பாவங்களை நீர் மன்னித்து உம்முடைய இரத்தத்தினால கழுவி உம்முடைய நாமத்தை எனக்கு தரித்து கெட்டுப்போன என்னுடைய வாழ்க்கையை நீங்க புதிய ஒரு வாழ்க்கையாய் மாற்றி என்னை ஆசீர்வதித்து அநேக ஆயிரக்கணக்கான மக்களால் ஒதுக்கப்பட்ட நான் அநேக ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஆசீர்வாதமாய் அநேகர் என்னை தேடி வரத்தக்கதாய் என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி கேளுங்க. கெட்டு போன வாழ்க்கையை மீண்டும் கர்த்தர் புதுப்பித்து ஒரு புதிய வாழ்க்கையை தரும்படி இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அன்புள்ள தேவனே, இந்த இந்த செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கை கெட்டுப்போன ஒரு வாழ்க்கையா இருக்கிறது, யாருக்கும் பிரயோஜனம் இல்லாத வாழ்க்கையா இருக்கிறது. இப்படியாய் இந்த நேரத்தில் உம்மை நோக்கி பார்த்து உம்மை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் கெட்டுப்போன ஒருவருடைய வாழ்க்கையும் இன்றைய நாளில் நீங்க உயிர்ப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். மீண்டும் எதிர்காலமே இல்லை என்று சொன்னார்களே, இதோ எதிர்காலத்தை திறந்தருளும், புதிய வாசல்களை திறந்தருளும், அவங்களுக்கு புதிய வாழ்க்கையை தாரும், புது கிருபையை தாரும். உம்முடைய ஆணிகள் பாய்ந்த கரத்தினாலே வேறு ஒரு வாழ்க்கைக்கு அவர்களை வனைந்தெடுப்பீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. கெட்டு போன ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் இயேசுவின் நாமத்தினாலே ஒரு புதிய வாழ்க்கையை கர்த்தர் அவர்களுக்கு கொடுப்பீராக. இப்பொழுது ஒவ்வொரு கெட்டு போன வாழ்க்கைகளும் முடிந்த முடிந்தது. இந்த நிமிஷம் முதல் ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பிக்கிறது. முந்தின வாழ்க்கையை விட, ஏ இந்த கெட்டு போக முதல் இருந்த வாழ்க்கையை விட இந்த கெட்டு போனதுக்கு பிற்பாடு இயேசு அவங்களோட வாழ்க்கையில வந்ததுனால அவர்களுக்கு இப்பொழுது தேவன் ஒரு ஆசீர்வாதமான அநேகர் பிரமிக்கத்தக்கதான அற்புதமான ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆ பிரியமானவர்களே, கெட்டு போன உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து கெட்டு போனதை இரட்சிக்க வந்தவர் உங்களுடைய வாழ்க்கையை புதிதாய் மாற்றியிருக்கிறார். நம்பிக்கையோடு இருங்கள், அவருடைய மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில காண்பீர்கள். ஆமென்.